தனுஷ் எந்த எல்லைக்கும் செல்வார்! படுக்கையறை காட்சி குறித்து பேசிய bigg boss poornima. YouTube வீடியோக்கள் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் poornima. bigg boss நிகழ்ச்சியில் என்ட்ரி கொடுத்த இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதன் பின் செவப்பி என்னும் படத்தில் கதாநாயகியாக நடித்தார். இது மட்டுமின்றி நயன்தாராவின் அன்னபூர்ணி திரைப்படத்தில் அவருடைய தோழியாக நடித்தார். மேலும் தற்பொழுது நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்னும் திரைப்படத்தில் நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை poornima ravi படுக்கையறை காட்சி குறித்தும் நடிகர் தனுஷ் பற்றியும் பேசியிருக்கிறார். அவர் பேசியதாவது: படுக்கையறை காட்சி என்று இல்லை, எந்த காட்சியாக இருந்தாலும் அது கதைக்கு ஒத்துப்போக வேண்டும். அப்படி இல்லாமல் திணிக்கப்படக்கூடாது. முக்கியமாக ரொமான்ஸ் மற்றும் படுக்கையறை காட்சிகளில் நடிப்பது ஒருவரின் தனிப்பட்ட விருப்பம் என படுக்கையறை காட்சி குறித்து தனது கருத்தை கூறியிருக்கிறார் poornima. இதன் பின் தனுஷ் தான் எனக்கு மிகவும் பிடித்தவர். எந்தவித கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு எந்த எல்லைக்கும் அவர் செல்வார் என நடிகை poornima கூறியிருக்கிறாங்க. சோ இந்த தகவல் தற்பொழுது வைரலா போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.